கும்பகோணத்தில் நடைபெற்ற நிர்வாகிகள் கூட்டத்தில் வன்னியர் சங்கம் நடத்தும் சோழ மண்டல மாநாடு குறித்து ஆலோசிக்கப்பட்டது. கும்பகோணத்தில் வருகிற இருபத்தி மூன்றாம் தேதி வன்னியர் சங்கம் சார்பில் சோழ மண்டல சமய சமுதாய நல்லிணக்க மாநாடு நடைபெறவுள்ளது. இதில் பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ், தலைவர் அன்புமணி உள்ளிட்டோர் பங்கேற்க உள்ளனர். இந்நிலையில் மாநாட்டு குழு தலைவரும் தஞ்சை வடக்கு மாவட்ட பாமக செயலாளருமான மா க ஸ்டாலின் தலைமையில் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இதில் உழவர் பேரியக்க தலைவர் கோ ஆலயமணி, வன்னியர் சங்க மாநில செயலாளர்கள் வைத்தி, தங்க ஐயாச்சாமி, மண்டல பொறுப்பாளர் ஐயப்பன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். கிராமம் கிராமமாக சென்று பொதுமக்களை சந்தித்து துண்டறிக்கை வழங்கி மாநாட்டுக்கு அழைப்பு விடுப்பது என கூட்டத்தில் முடிவெடுக்கப்பட்டது.
வன்னியர் சங்கம் நடத்தக்கூடிய சமய சமுதாய நல்லிணக்க சோழமண்டல மாநாடு அரியலூர், பெரம்பலூர், தஞ்சை, நாகை, திருவாரூர், மயிலாடுதுறை உள்ளடக்கிய சோழமண்டல மாநாடு சிறப்பாக நடைபெற இருக்கிறது. அந்த மாநாட்டில் சிதறுண்டு கிடக்கக்கூடிய இந்த வன்னியர் சமுதாயத்திற்கு தனி இடஒதுக்கீடு வேண்டும், கல்வி வேலைவாய்ப்பால் வேலைவாய்ப்பில் முன்னேற வேண்டும், ஜாதிவாரி பிரதிநிதித்துவம் வேண்டும், ஜாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு வேண்டும் என்ற அடிப்படையில் அந்த மாநாடு நடைபெற இருக்கிறது.
பாமக மாவட்ட தலைவர் சங்கர், மாவட்ட செயலாளர்கள் சித்திரவேல், வலங்கை பாலு, வன்னியர் சங்க மாவட்ட செயலாளர்கள் மதிவிமல், ராம்குமார் உள்ளிட்ட நிர்வாகிகள் கூட்டத்தில் கலந்து கொண்டனர்.